தேசிய மக்கள் சக்தியின் கிண்ணியா பிரதேச சபை உறுப்பினரும் மாவட்ட இணைப்பாளருமான ராபிக் கந்தளாய் பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டார். கந்தளாய் பிரதேசத்தில் எதிர்வரும் வாரங்களில் இடம்பெறவுள்ள அபிவிருத்தி திட்டங்கள், போதையொழிப்பு வேலை திட்டம் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டங்கள் முன்னெடுப்பது பற்றி இவ்விஜயத்தின் போது ஆராயப்பட்டது. பேராறு கிழக்கு வயல் வீதிக்கான பாலம் முதல் கத்தாப்பு மரச்சந்தியினூடாக மர்க்கஸ் பள்ளி சந்தியினூடாக சீவலி பாடசாலை வீதி வரையிலான வீதியினை பார்வையிட்டதுடன் இவ்வீதிக்கு கார்வெட் இடுவது சம்பந்தமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் விடயம் சம்பந்தமாகவும் தெளிவுபடுத்தினார். மேலும் ஆயிஷா மகளிர் மகா வித்தியாலயத்திற்கு அருகாமையில் நீண்ட காலமாக காடு வளர்ந்து அதனுள் பல பொருத்தமற்ற விடயங்கள் இடம்பெற்று வருவதை அவருக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. நேரடியாக உரிய இடத்தினை பார்வையிட்ட அவர் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினூடாக சுத்தம் செய்வதுடன் முதற்கட்டமாக பாடசாலை ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கான விளையாட்டு விடயங்களுக்கு இதனை பயன்படுத்துவது சம்பந்தமாகவும் முன்மொழியப்பட்ட ஓரிரு வாரங்களுக்குள் இவை முன்னெடுக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்துள்ளார். அத்துடன் கந்தளாய் கிழக்கு இரண்டாம் குளனி வீதிக்கு கார்பெட் இடல், பேராறு மேற்கு மற்றும் கிழக்கு பிரதேசத்தில் மிக அத்தியாவசியமாக அபிவிருத்தி செய்ய வேண்டிய வீதிகளுக்கு கொங்கிரீட் இடல், வடிகான் அமைக்கும் விடயங்கள் பற்றியும் ஆராயப்பட்டதுடன் எதிர்காலத்தில் கிராம சேவகர் பிரிவில் தேசிய மக்கள் சக்தி அங்கத்தவரின் தலைமையின் கீழ் அமையப்பெறும் கிராமிய குழுவினூடாக கிராமத்தில் காணப்படும் அனைத்து விடயங்களும் திட்டமிட்டு அமல்படுத்தப்பட உள்ளதாக ராபிக் தெரிவித்தார். இதன்போது கந்தளாய் மேற்கு வட்டார வேட்பாளர் அலி மற்றும் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் AH சலீம் முல்லா, பொருளாளர் MS Zakir, Kinniya பிரதேச சபை உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பிரச்சனை நாங்கள் முதல் தனியாக கேர்ள்ஸ் ஸ்கூல் அடையாளப்படுத்தி வச்சிருந்தது உங்களோட ஸ்கீமை போட்டு 1000 பாடசாலை இப்போ இதுக்கு லேடிஸுமே பாய்ஸுமே கூட்டி தான் ஆகுது.
ஸ்கூலில் இருக்குது தானே. இல்லை, அது நாங்கள் வேறு அடுக்கல அது பிரச்சனை.
இப்போ அதை வேறு.